அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதாம்பகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் நம்ம 4.9 பார்த்தோம். வால்யூம் 1ல் 4வது சாப்டரில் 9வது சப்டிவிஷன் பார்த்தோம். இப்போ 4.10 வேத மதம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்த்துட்டுருக்கோம். போன சாப்டரில் பெரியவா என்ன சொன்னால், யாரால் இந்த வேத மதம்னு இல்லை, இந்த ஒரு இந்த சனாதன தர்மத்தை பிரித்து தொழில் வாரியாக பிரித்து வச்சது, அது அவளோட தொழிலை பண்ணிண்டு அந்தந்த இதில் அப்படியே அவள் சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் கலைஞ்சு போய் இப்போது அப்படி பிரிக்கிறதே என்னமோ பெரிய அவமான செயல். பிரிச்சுன்னா பிரித்து வைக்கிறது இல்லை, டிவிஷன் ஆஃப் இந்த டிவிஷன் பண்ணுறது பேஸ்ட் ஆன் the business பண்ணுற ஒரு தொழில் பேஸ் பண்ணி பண்ணிட்டு இருந்தது. அது அவளுடைய ஒரு சர்க்கிளுக்குள்ளே சந்தோஷமாக இருந்துன்னு இருந்தால், அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சமூகம், இந்த சமூகத்தாரும் அந்த சமூகத்தாரும் ஒத்துமையாக இணைஞ்சின்னு இருந்தா பொது காரியங்களில் அதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அதெல்லாம் இப்போ அழிஞ்சு போயிடுது. இப்போ வந்து இந்த செட்டப்பே அழிஞ்சு போயிடுது. அழியிறதுன்னு இல்லை, அழிஞ்சுட்டு வருது. இந்த சனாதன தர்மத்தை தழைக்க செய்கிறதுக்கு இது ஒரு தடையாக இருக்கும். இருந்தாலும் சனாதன தர்மம் நல்லா வளர்ந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அந்த இது அழிஞ்சதுக்கான காரணம் யார் அப்படிங்கும்போது பெரியவா போன சாப்டர் என்ன சொன்னால், பிராமணன் தான். பிராமணன் தான் இப்படி ஊரை விட்டு, வேதத்தை விட்டு, தன்னுடைய கிராமத்தை விட்டு, தன்னுடைய அனுஷ்டானங்களை விட்டு, தான் பண்ண வேண்டிய கடமைகள் எல்லாம், கடமை அவனுடைய கடமையை என்ன, லோக ரட்சணத்துக்காக வேதங்கள் ஓதணும், யஜ்யங்கள் செய்யணும், இதுதான் அவளுடைய கடமை. பணம் சம்பாதிக்கிறது அவளுடைய டியூட்டி கிடையாது. என்னாலும் ஒரு வயிற்று பழப்புக்காகவும் இதுக்காகவும் அவள் வந்து அந்த கிராமங்களை விட்டு நகரங்களுக்கு வந்து இங்கிலீஷ்காரருடைய படிப்புகளையும் அந்த வேலைகளையும் ஏற்றுண்டு அவளும் மற்ற சமூகத்தார் மாதிரி அவளுக்கு ஈக்குவலாக இவாளும் வந்துட்டான். அதனால் மற்ற சமூகத்தார் இவாள் நமக்கும் போட்டியாக வராளேங்கிற மாதிரி இவா மேலே ஒரு துவேஷம். முன்னாடி வரைக்கும் துவேஷம் இல்லைன்னா அவள் தொழிலை பார்த்துட்டு இருந்தா, ஒரு உயர்ந்த இடத்துல பிராமணனை வச்சுருந்தா அவளும். இப்போ பிராமணனே இறங்கி வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுறது, நான்வெஜ் வரைக்கும் சாப்பிட்ற லெவலுக்கு வந்துட்டான். அதனால் பெரியவா அதை கண்டிக்கிறான். இது நான் இப்போ வந்துட்டான். பெரியவா நாளில் பெரியவா சொல்லலை, அது நான்வெஜ் சாப்பிட்றான், நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு ஆசை வந்துடுங்கிறான். எல்லாரோடையும் உட்காந்து சாப்பிட்டா அவளை பார்த்து இவாளுக்கும் அதை சாப்பிடணுங்கிற ஆசை வந்துடும்.
அப்படின்னா பெரியவா அதில் இல்லையா? அது சாப்பிட்றது பாவம் புண்ணியம் அது வேறு பட்சம், அது வேறு ஒரு டிஸ்கஷனுக்கு உண்டானது. எதுக்கு சொல்கிறது? இவன் பார்க்குற அந்த தொழில், இவன் பண்ணுற அந்த வேத மந்திரங்கள் சொல்கிறதும் ஒரு புத்தியை யூஸ் பண்ணி பண்ணக்கூடியதெல்லாம் பிராமணர்களுடைய ஒரு வேலைகள். அதுக்கு நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஆகார கட்டுப்பாடுகள் வேணும் அவளுக்கு. ஆனால் ஒரு சத்திரியனோ ஒரு பிஸ்னஸோ ஒரு தொழில் பண்ணுறவாளோ அதை சாப்பிடலாம், அவளுக்கு உடம்புல தெம்பு வேணும். ஒரு ராஜா வந்து ஒரு நான்வெஜ் சாப்பிட்டா தான் போருக்கு போக முடியும். ஒரு மிலிட்ரி மேன் ஒரு நான்வெஜ்ஜோ அது மாதிரி நல்ல ஒரு போஷாக்காக சாப்பிட்டா தான் அவளுக்கு அந்த போர் பண்ண முடியும். அதை சாப்பிட்றதும் தப்பு இல்லைங்கிற பெரியவா. ஆனால் ஒரு பிராமணன் அவனுக்கு ஒரு ஆகார கட்டுப்பாடு வேண்டும் அப்படின்னு தான் பெரியவா பேசுவா. தவிர மற்றவா சாப்பிட்றவாலாம் பாவம் பண்ணுவா அப்படின்லாம் பெரியவா சொல்லலை. அதெல்லாம் வேற ஒரு இதுக்கு உண்டானது. ஸோ இது ஏன் அழிஞ்சதுன்னா பிராமணனால் தான் அழிஞ்சது. ஏன்னா அவன் சிட்டிக்கு வரான், எல்லார் மேலேயும் அவனும் தன்னை வந்து இது பண்ணிக்கிறான், அதெல்லாம் பார்த்தோம். இப்போ அடுத்தது அதுக்கு என்ன பரிகாரம்? ஒரு அதமபக்ஷ பரிகாரம்னு இந்த தலைப்பு கொடுத்துருக்கா பெரியவா. அதுக்கு அதமபக்ஷம்னா என்னென்னா அட்லீஸ்ட் ஒரு குறைந்தபட்சம் அப்படின்னு அர்த்தம். குறைந்தபட்ச பரிகாரமாவது ஏதாவது நம்ம இதை பண்ணி இதை நம்ம காப்பாற்றியாகணும், இந்த வேத மதத்தை காப்பாற்றியாகணும். வேத மதம்னா ரிலீஜனை சொல்லலை, இந்த வேதத்தை காப்பாற்றியாகணும். ஏன்னா வேதம்ங்கிறது லோகரக்ஷணத்துக்காக அது இருக்கக்கூடியது, உண்டாக்கினதுன்னு கூட சொல்ல மாட்டா வேதத்தை. வேதம் உண்டாக்கவில்லை, அது சாட்சாத் அந்த பரபிரம்மத்துடைய மூச்சு காற்றுன்னு சொல்லுவாள். பரமேஸ்வரனுடைய மூச்சு காற்றுன்னு சொல்லலாம். என்ன அந்த பிரம்மத்தோட மூச்சு காற்று எப்படி வேணா வச்சுக்கலாம். பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணுவும் எல்லாம் அந்த பிரம்மம் தான். அந்த பரபிரம்மத்தோட ஒரு மூச்சு காற்று தான் வேதம். அது ஒலிச்சுட்டே இருக்கணும் இந்த லோகத்தில், அப்போ தான் லோகம் க்ஷேமமாக இருக்குங்கிற பெரியவா. ஸோ அதை காப்பாற்றுறதுக்கு அதமபட்சமாக நம்ம என்ன பண்ணலாம், அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு அப்படி இறங்கி வரா பெரியவா. பாவம் என்ன சொல்கிறா, இப்போ இருக்கிற சமூக அமைப்பு மாறுறதோ இல்லையோ, இப்போ இருக்கிற சமூகம் அமைப்பு இருக்கு இல்லையா, நம்ம முன்னாடி இருந்ததை விட மாறிடுது, எல்லாம் ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறதும், இப்படி சொல்கிறதே தப்பு, அசிங்கம் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு வந்துடுது. ஸோ இப்போ இருக்கிற அந்த சமூக அமைப்பு மாறுறதோ மாறலையோ, அதை மாற்ற முடியுமோ முடியாதோ, தனியாக தான் எல்லாரும் வாழணும்னு பெரியவா சொல்லலை. ஆனால் அவாவா சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி அது அனுஷ்டானங்களும் அவளுக்கு இருக்கக்கூடிய ஒரு கடமைகளும் ஒரு ரிலீஜியஸ் டியூட்டியும் எல்லாரும் அவாவா பண்ணணுங்கிற பெரியவா. எல்லாம் ஒன்றாகி எல்லாம் ஒன்றா கூத்தடிச்சுண்டு நீ வேற நான் இல்லை எல்லாம் ஒன்றுன்னு சொல்லி அப்படி இல்லாமல் தனித்தனியாக இருந்தாலும் ஒத்துமையாக இருந்துன்னு தனித்தனியாக அவங்களுக்கு உண்டான ஒரு அந்த சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி அவள் பண்ணுற தொழிலுக்கு ஏற்ற மாதிரியான உணவுகள், அவர்களுடைய ஒரு day to day activities, duties எல்லாம் பண்ணிட்டு இருக்கணுங்கிற இதை எல்லாம் நான் உன் வேலையை நான் பண்ணுவேன், என் வேலையை நீ பண்ணுவேன்னு கலந்தாச்சு இப்போ. அதை தான் பெரியவா சொல்ல. இப்போ இருக்கிறத மாற்ற முடியாது இனிமேலாம், முடியுறதோ இல்லையோ. ஆனால் இந்த வேத ரக்ஷணத்தையாவது அதை ஒரு ஜீவனமாக வச்சு கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் என்றைக்கும் இருந்து கொண்டே இருக்கும் படியாக நாம் பண்ணணுங்கிற பெரியவா. அந்த வேத ரட்சணத்தையே தன்னுடைய ஜீவனமாக வச்சுட்டு கூடிய ஒரு கூட்டம் வேணும். அந்த வேதத்தை சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் எப்பொழுதும் இருக்க வேண்டும் இந்த லோகத்திலேங்கிறா. வேதம் சொல்ல தெரியாதவா லோகத்தில் போயிட்டா, குறைஞ்சு போயிட்டானா வேத ஒலியே இந்த லோகத்தில் கேட்காது. அந்த ஒலி கேட்டாதான் இந்த உலகம் நல்லா இருக்குங்கிறா பெரியவா. இப்போது பிராமண ஜாதின்னு ஒன்று இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்லலேங்கிறா பெரியவா. பிராமண ஜாதின்னு ஒன்று இருக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லலை. தனியாக இப்படி ஒரு ஜாதி சுயநலத்துக்காக இருந்து ஒன்றும் ஆக வேண்டியதில்லை. ஒரு ஜாதின்னு இப்போ பேருக்கு இருக்குது, அது சுயநலத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கு அந்த பிராமண ஜாதி. அப்பேற்பட்ட ஜாதி இருக்கணும்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த பிராமண ஜாதி, இந்த பிராமண கூட்டம் இந்த வேதத்தை ஓதுறதுக்கு இருக்கணும் அப்படிங்கிறா பெரியவா. ஏன்னா அவா ஓதினாதான் ஒரு சிறப்பு. அது அப்போ அது அந்த சப்தம் கேட்டால் தான் உலகம் நன்னா இருக்குங்கிற ஒரு பேஸ், அந்த காரணத்துக்காக சொல்கிறா பெரியவா. லோகக்ஷேமத்துக்காக தான் வேத சப்தங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வேத சப்தங்கள் இருக்கே, இது லோகக்ஷேமத்துக்காகவே ஏற்பட்டிருக்கிறது. வேத சப்தங்கள் இருந்தால் தான் லோகம் முழுக்க க்ஷேமமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறா பெரியவா. பெரியவா சொன்னால் அது எப்பேற்பட்ட ஒரு உண்மையான வார்த்தையாக இருக்கும் இல்லையா? பெரியவா வாயிலேன்னு வருதுன்னா லோகக்ஷேமத்துக்காகத்தான் இந்த வேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஏற்படுத்துனா தானாக யாரும் உருவாக்கலை, அது இருக்குது. அதனால் இனிமேலாவது ஒரு பிராமணன் கூட வேதம் தெரியவில்லை என்று இருக்கக்கூடாது அப்படிங்கிறேன் நானுங்கிற பெரியவா. பிராமணர்கள் மறுபடியும் வைதிகத்துக்கு திரும்புவது ஒன்றுதான் இப்போது ஏற்பட்டிருக்கிற இத்தனை கோளாறுக்கும் தீர்வு, அப்படி ஒரு பரிகாரம் அப்படிங்கிறா பெரியவா. எல்லா பிராமணனையும் திரும்பி வைதிகாலாக ஆக்க முடியுமா? ஒவ்வொருத்தரும் பெரிய பேங்க்கில் இருக்கா, பெரிய கம்பெனியில் சிஇஓவாக இருக்கா, அவளையெல்லாம் நீ வைதிகத்துக்கு போனால் வருவாளா? பெரியவா சொல்கிறா. ஆனால் அதுக்கு பின்னாடி பாருங்க பெரியவா என்ன சொல்கிறாங்க. குறைந்தபட்சமாக சொல்கிறேன் அப்படிங்கிறா. மினிமம் சரி, ஒரு பிராமணன் வைத்தியத்துக்கு திரும்பணுங்கிறா பெரியவா. சரி, அதுவும் இல்லையா, ஒரு குறைந்தபட்சமாக சொல்கிறேன். இப்பொழுதுள்ள பிராமணர்களுக்கு இதற்கான ஒரு தைரியமோ தியாக புத்தியோ இல்லை தான். பரவாயில்ல, இல்லாது போட்டு போனா போகிறதுங்கிற பெரியவா. உங்களால் வேத அத்தியனத்துக்கு திரும்ப முடியாவிட்டாலும் உங்கள் குழந்தையாவது அதில் திருப்பியாக வேண்டும் அப்படிங்கிறேங்கிற பெரியவா. அப்போ நான் தான் போன சாப்டரில் சொன்னேன் இல்லையா, இதையே தான் அப்போ சொல்லிட்டேன். என்ன இப்போ சரி, இத்தனை நாளாக ஒன்றும் பண்ணல, அட்லீஸ்ட் நமக்கு ஒரு 2 பிள்ளை இருந்தால் ஒரு பிள்ளையாவது விடுங்கோ வேதத்துக்கு. ஐயா ஃபுல்லாகவே வேதத்துக்கு பெரியவா பின்னாடி சொல்கிறேன், அதை சொல்கிறேன் நான் இப்போவே. ஃபுல்லாக வேதம் படிச்சுட்டு வைதிக காரியத்துக்கு போகணும்னு இல்லை, அட்லீஸ்ட் உன்னோட வேலையை உன் காரியத்தை நீ பண்ணிக்கிறதுக்காக நீ வேதம் கற்றுக்கோ, சாயங்கால வேலையில் கற்றுக்கோங்கிற அதை பின்னாடி வருது சொல்கிறேன். ஸோ உனக்கு அந்த உன்னால் முடியல, அட்லீஸ்ட் உன் குழந்தையாவது படிக்க வைங்கிற வேதம்.
அடுத்த தலைமுறையில் வேதம் தெரியாத பிராமணன் ஒருத்தன் கூட இருக்கக்கூடாது, அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அப்படிங்கிறேங்கிறா பெரியவா. ஆனால் அந்த பெரியவா விதைச்ச அந்த வேதம்ங்கிற அந்த விதை இன்னைக்கு நல்லா மரமாக வளர்ந்துருக்கு. வேதம் அழியலை. எத்தனையோ வைதிக பிராமணாள் பெரிய பெரிய லெவலில் அவளும் நல்ல வசதியாக இருக்கா. அதே மாதிரி நமக்கும் லௌகீகமாக நமக்கு செய்ய வேண்டிய அந்த நம்ம வைத்து ஃபங்க்ஷனுக்கெல்லாமும் வந்து நமக்கு வந்து பண்ணி வைக்கிற வேத பிராமணாளுக்கு குறைச்சல் இல்லை தான். எத்தனையோ இடத்துல அதிருத்ரம் நடக்கிறது, இது நடக்கிறது, இதெல்லாம் நடக்கணும் தானே பெரியவா அத்தனை போராடினா அத்தனை பேசியிருக்கா இந்த தெய்வத்தின் குரல்ல இல்லையா? இந்த வேதம் தழைக்கணும் வேதம் தழைக்கணும்னு ஏன் சொல்கிறா? லோகக்ஷேமத்துக்காக தான். நம்மளால் ஒரு காரியம் கூட இந்த வேதம் மந்திரங்கள் இல்லைன்னா செய்ய முடியாதுங்கிறா பெரியவா. அப்புறம் பெரியவா மேலே என்ன சொல்கிறான்னா, லௌகிகத்தில் இத்தனை அசௌகரியம் ஏற்பட்ட பின்னும் இவ்வளவும் அனுபவிச்சிட்டோம் கஷ்டம். இந்த லௌகிக வாழ்க்கைக்கு வந்தோம் நம்ம. லௌகிகம்னா இந்த ஆஃபீஸ் போகிற வாழ்க்கை வந்தோம். அதில் எவ்வளவோ அசௌகரியங்கள் இருக்குது. அதை அப்படி அனுபவித்த பின்னும் ஐயோ நம் குழந்தைகளை வெறும் வைதிகனாக்குவதா அப்படின்னு நீங்கள் நினச்சி இப்போது நீங்கள் அனுபவிக்கிற சௌக்கியம் என்று நினைக்கிற நீ அந்த வாழ்க்கை முறையிலேயே உங்கள் சந்ததியினர்களும் இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைச்சா இன்னும் ஒரு படி இறங்கி நான் சொல்கிறேங்கிற அப்படி. அதுதான் ஒரு ஒரு குழந்தைய வேதத்துக்கு விடணும் முதல்ல சொல்கிறான், அப்புறமா திருப்பி இறங்குறாதான் அதமபக்ஷங்கிறது. உங்க நினைக்கலாம் நீங்கள் நம்ம வாழற இந்த சௌக்கிய வாழ்க்கை நம்ம குழந்தைகளுக்கும் கிடைக்கணும், ஒரு வைதீகனாக ஆக்குவதா நம்ம பையனை நம்ம முடியாதே அப்படின்னு நீங்கள் நினச்சா இந்த சௌக்கிய வாழ்க்கை உங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கணும்னு நீங்கள் நினைப்பேன், அதனால் விடமாட்டேன், சரி இருக்கட்டும். அப்படி நினைச்சாலும் ஒரு குறைந்தபட்சம் திருப்பியும் சொல்கிறேங்கிற ஒரு படி இறங்கி நான் வரேங்கிற அப்படி. உத்தியோகத்துக்காக தற்பொழுதைய படிப்பில் உங்கள் குழந்தைகளை விடுங்கள், விட்டு அவர்களை பிற்பாடு வேத ரட்சணமே ஜீவன் கர்மம் அப்படின்னு இல்லாமல், அதாவது உத்தியோகத்துக்காக நீங்கள் வந்து ஸ்கூல் படிப்பு படிக்க வைங்க, பின்னாடி காலத்தில் உன்னோட சாப்பாட்டுக்கே வேதத்தை இது பண்ணணும்னு நான் சொல்லலேங்கிற பிரிவு. அதாவது வேத பிராமணாலாவே போகிறது. இப்போ வேத பண்டிதர்கள்லாம் இருக்கா இல்லையா, அவளுடைய இப்போ நம்ம மாத்துக்கெல்லாம் வாத்தியார் வர அவளுடைய ஜீவனை இதுவே வந்து வேதம் தான். அவள் இது பண்ணி வச்சு தான் அதில் வர இன்கம் வச்சு தான் அவள் வாழறாள். அதனால தான் சொல்கிறது, நான் எப்பொழுதுமே சொல்வேன், இந்த வேத பிராமணாள்கிட்ட பேரம் பேசாதீங்க. அவள் அதிகமாக ஒரு ஒரு ரொம்பவும் பேரம் அடிமாட்டு விலைக்கு பேரம் பேசாதீங்க. அவள் அதிகமாக சொன்னால் கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு கேளுங்க, மாமா மாமா கொஞ்சம் குறைச்சிக்கோங்கன்னு. இருந்தாலும் மொத்தமாக குறைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப ஜாஸ்தி வாங்குறா, ரொம்ப ஜாஸ்தி வாங்குறான்னா வேத பிராமணா அவ்வளோ குறை. நம்ம வந்து வேதமே வந்து ரொம்ப காஸ்ட்லி. இப்போ பாருங்க, இப்போவே இவ்வளோ வாங்குறா, அப்புறம் ஒரு 10 பேர் தான் ஒரு ஊரில் பிராமணா வேத பிராமணர் இருந்தாலும் எவ்வளோ காஸ்ட்லியாக வாங்குவா, அவளுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்கும். அதுக்கு தான் பெரியவா சொல்கிறேன், நிறையா பேரை படிங்கோ, நிறையா பேர் இதை படிங்கோ. அப்போ அதை நம்ம வந்து இவ்வளோ காஸ்ட்லியாக பிராமணாலும் வாங்க மாட்டான். நமக்கே நம்மளுடைய வேதம், நம்ம சரி நம்மாத்து மாமாக்கே வேதம் தெரிஞ்சுட்டா, வேதம் தெரிஞ்சு நமக்கே நம்ம தன் குழந்தைக்கு தானே பூணல் போட்டு வைக்க தெரியும்னு தெரிஞ்சுட்டு அவளே பண்ணிக்கலாங்கிறா பெரியவா. அதைத்தான் சொல்கிறா. தெரியாதனால தானே பிராமணாலை கூப்பிட்றேன், நீங்களே உங்கள் காரியத்தை பண்ணிக்கிற அளவுக்காவது இருங்களே அப்படிங்கிறா. அது கடைசியில் சொல்கிறா. சரி, இன்னும் ஒரு படி இறங்கி வைக்கிறேன். உத்தியோகத்துக்காக தற்போதைய படிப்பில் உங்கள் குழந்தைகளை விடுங்கள். விட்டுட்டு அவர்களை பிற்பாடு வேதக்ஷணமே ஜீவன் கர்மம் என்று அப்படின்னு இல்லாமல் வேறு தொழில் விட்டால், அதாவது ஒரு வேலைக்கு போகிறது மாதிரி விட்டால் கூட தொலைகிறதுங்கிற பிரிவு போய் தொலைகிறது, ஆஃபீஸுக்கு அனுப்பு. இப்படி புதுமுறை படிப்பு படிக்கிற காலத்திலேயே அவர்களை 8 வயசுக்குள் உபநயனம் போட்டு அப்புறம் சுமார் ஒரு 10 வருஷம் தினமும் சாயங்காலம் 1 மணி நேரம் வேத அத்தியனம் செய்வதற்கு ஏற்பாடு பண்ணுவோங்க. இதை தான் சொல்கிறான் மினிமம். இப்போ ஆனால் இப்போ நடக்கிறது நிறையா. ஆனால் குழந்தைகளும் போகிறது, நான் இல்லைன்னு சொல்ல, நிறைய இடங்கள்ல குழந்தைகள் போகிறது. இப்போ நிறைய பேர் ஆஃபீஸ் போயிட்டு வந்து அங்கேயே வேத இப்போ மடங்கள்ல எங்கெங்கெல்லாம் நம்ம மடம் இருக்கோ அங்கெல்லாம் வேதம் சொல்லித்தரா ஃப்ரீயாக, இல்லை கொஞ்சம் பைசா வாங்குறாள், அதில் ஃப்ரீ தான் நினைக்கிறேன். இப்போ பெங்களூர் மடத்தில் ஃப்ரீயாக தான் நடக்கிறது. நிறைய பேர் என்ன பண்ணுவா, நேராக அங்கே போயிட்டு கை கால் அலம்பிட்டு பஞ்சகச்சம் மாற்றிண்டு அவள் அந்த ருத்ரம், சமக்கம், ஸ்ரீ சூக்தம், அது மாதிரி பேசிக் அந்த வேதங்க இதெல்லாம் எல்லாம் கற்றுண்டு வரா. நிறைய பேர் அந்த மாதிரி இப்போ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு பெரியவா சொல்லி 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 இது இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் வருது. எல்லாரும் ஆஃபீஸ் போயிட்டு, இது ஒரு எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவா ஆஃபீஸ் போயிட்டு நேராக அங்கே போய் அதை கற்றுண்டு தான் ஆற்றுக்கு போகிறான். அதே தான் பெரியவா இந்த குழந்தைகளை நீ ஸ்கூலுக்கு அனுப்பு, வேலைக்கே அனுப்பு, ஆனால் இந்த குழந்தைகளை 8 வயசுக்குள்ளே பூணலை போடு, 15 வயசுக்கு இல்லை கல்யாணத்துக்கு முத நாள் பூணல் போடாதீங்கோ. குழந்தைகளுக்கு 7 வயசுக்குள்ளே, எங்கள் அம்மா பெரியவாளுன்னு சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாள், காமம் நுழையிறதுக்குள்ளே காயத்ரி நுழையணும் அப்படிம்பா, காமன் நுழையிறதுக்குள்ளே காயத்ரி நுழையணுமா வாயில். அதனால் இந்த குழந்தைகளை 8 வயசுக்குள்ளே பூணலை போட்டிருக்கோம். பூணலை போட்டு பெரியவா சொல்கிறது தான் நான் சொல்கிறேன். இப்போ 8 வயசுக்குள்ளே பூணலை போட்டு ஒரு தினம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே தினம் ஒரு மணி நேரம் சாயங்காலம் வேத அத்தியனம் பண்ணுற மாதிரி பண்ணி ஒரு 10 வருஷம் அந்த மாதிரி படித்தா போதும், அவளுக்கு வேணுங்கிற நாலேஜ் அந்த வேதத்தில் கிடச்சிரும். அப்புறமா வந்து பிரயோகம் அப்படின்னு இருக்குது, அந்த பிரயோகத்தையும் நீங்கள் கற்றுக்கலாங்கிற அப்படின்னு. ஃபஸ்ட்டு வேத அத்தியனம் பண்ணிவிட்டு பிரயோகம்னா என்னென்னா, இதை எப்படி ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணுறதுங்கிறது தான் பிரயோகம். பிரயோகம்னா இப்போ உங்களுக்கு ஒரு ஆத்துல போய் புண்ணியாவஜனம் பண்ணி வைக்கிற ஒரு குழந்தைக்குன்னா அதுதான் அதை பிரயோகம். அது உனக்கு புண்ணியாவஜன மந்திரங்கள் மட்டும்தான் தெரியும், ஆனால் அங்கே போய் பிரயோகம் பண்ணணும்ல, அதை எப்படி என்னென்ன வைக்கணும், எந்தெந்த இடத்துல எப்பப்போ அதெல்லாம் சொல்லணும், அதெல்லாம் அந்த பிரயோகம்ங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக தெரியாது, சொல்கிறேன். அது எப்படி ப்ராக்டிக்கலில் அந்த இதில் கொண்டு வருது அப்படிங்கிறது தான் பிரயோகம். ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க தெரியணும், பூணல் பண்ணி வைக்க தெரியணும், அந்த காரியங்கள்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி காரியங்களும் கர்மாக்கள் எல்லாம் பண்ணத்துறதுக்கு அதுவும் தெரியணும், அதுவும் வாத்தியாருக்கு தெரியணும், அதுவும் வாத்தியார் பண்ணி தானே வைக்கிறார், அதுவும் தெரியணும். 10 நா காரியம், 13 காரியம், சுபஸ்வீகாரம் எல்லாம் பண்ண தெரியணும். 10 எப்படின்னு என்ன பண்ணணும், அவளுக்கு என்னென்ன வாத்தியார்கிட்ட போய் தான் நம்ம லிஸ்ட்டு கேட்டுக்கிறோம். வாத்தியார் இல்லை நமக்கு இதெல்லாம் தெரியுமா, என்னென்ன வாங்கணும், என்னென்ன தானம் கொடுக்கணும் எல்லாம் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி கல்யாணத்துக்கு என்ன மாமா என்ன லிஸ்ட்டு அப்படின்னு இப்போ கேட்டு வாத்தியாரே கொண்டு வந்துடுறார் எல்லாத்தையும். அது வேறு விஷயம், கான்ட்ராக்டில் விட்டுறோம் வாத்திய வைத்திய காரியம் சேர்த்து. இப்போ நம்ம ஒன்றும் வாங்க வேண்டியது அவசியம் இல்லை. இருந்தாலும் இதெல்லாம் நமக்கு தெரியணும் இல்லையா. அது வாத்தியார் இப்போ கல்யாணம்னா வாத்தியாரை கூப்பிட்றோம். அப்படி வேத வாத்தியாரே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிற முறையும் இருக்குது இப்போ அதில் இருக்கும். அதெல்லாம் தப்பு. ஒரு வைத்திகம் வேத ஒலி முழங்க தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும். நல்ல 4 நாள் கல்யாணமாக பண்ணணும். அந்த கல்யாணத்தை மட்டும் வைத்திய காரியத்தை மட்டும் சுருக்கிட்டு ரிசப்ஷன், அப்புறம் வந்து மாப்பிள்ளை அழைப்பு, அதில் ஒரு ஆட்டம் எல்லாம் இருக்குது. இந்த மெஹந்தி இருக்கட்டும், அதெல்லாம் பண்ண வேண்டியதுதான் குழந்தைகள் சந்தோஷத்துக்காக. இருந்தாலும் இந்த வைதிக காரியத்தையும் குறைக்கக்கூடாதுங்க. அதுதான் பெரியவா எப்பொழுதுமே சொல்வாள். ஸோ அந்த நடுவில் நிறையா டைவர்ட் ஆகி போயிட்டேன். ஸோ இப்போ வந்து இந்த குழந்தைகளை வந்து இந்த மாதிரி ஒரு 10 வருஷம் இந்த மாதிரி டெய்லி 1 hour வேத அத்தியனம், வாத்தியாரை வரவழைச்சு இந்த வேதத்தை குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்கோங்கிற பெரியவா ஏற்பாடு செய்யுங்க. இப்படி வீட்டுக்கு ஒரு சிக்ஷை சொல்லி வைக்க இப்பொழுது வாத்தியாரே கிடைக்க மாட்டார், அது வேற விஷயங்கிற பெரியவா. வீட்டுக்கு ஒரு நம்ம மாற்று குழந்தைக்கு ஒரு வாத்தியார் டெய்லி சாயங்காலம் வந்து வேதம் சொல்லி கொடுக்குறதுக்கு வாத்தியார் வரணுமே, வாத்தியார் டிமாண்ட் ஆச்சு இப்போது இல்லையா. அதை தான் அப்போவே சொல்கிறேன். இந்த லட்சணத்தை நம்ம இருக்கோங்கிற பெரியவா. இப்போ வீட்டுக்கு வந்து ஒருத்தர் வந்து வாத்தியார் வந்து சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு வாத்தியாரே இல்லை, அந்த லட்சணத்தில் நாம் இருக்கோம். இதனால் மற்ற பொருளாதார சௌக்கியங்கள் உத்தேசித்து பேட்டைக்கு பேட்டை ஒரு பொது இடத்தில் எல்லா குழந்தைகளுக்கும் வேத வகுப்பு நடத்துங்கள். அதுதான் இப்போ மடங்கள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கா. எல்லா மடங்கள்லேயும் குழந்தைகளுக்கும் வேதம் எடுக்கிறா. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாயங்காலம் கற்றுக்கலாம், இல்லை வேத பாடசாலைகள் பக்கத்தில் இருந்தால் அங்கே போய் கூட கற்றுக்கலாம். வேத பாடசாலைங்கிறது டே டைமில் குழந்தைகள் ஃபுல் டைமாக எடுத்து படிக்கிறது வேத பாடசாலை. அதில் நம்மள மாதிரி குழந்தைகள் கூட சொல்லித்தரா. இப்போ என் தம்பி பிள்ளைக்கெல்லாம் பூணல் போட்ட புதுசில் கொஞ்சம் சொல்லி கொடுத்தோம். அப்புறம் சந்தியாவந்தனம்லாம் பாடசாலை போய் தான் கற்றுட்டோம். சந்தியாவந்தனம் எப்படி பண்ணணுங்கிறத அந்த பாடசாலை குழந்தைகளை சொல்லி கொடுத்துட்றது. அது மாதிரி இந்த குழந்தைகள் வந்து அங்கே போய் அந்த குழந்தைகளோட சேர்ந்து படிக்கலாம். இதெல்லாம் தான் பெரியவா இந்த மாதிரி ஏற்பாடுகள். அதாவது ஒரு காமனாக ஒரு இடத்துல சொல்லிக் கொடுங்க. ஒருத்தராத்துலேயும் போய் ஒரு வாத்தியார் அமைச்சு சொல்லிக் கொடுக்க முடியாது. காமனாக ஒரு இடத்துல இந்த ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் வேதம் சொல்லிக் கொடுங்கோ அப்படிங்கிறா பெரியவா.
கூட்டுறவு அடிப்படையில் இப்படி செஞ்சால் வசதி இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு கூட இந்த வேத சிக்ஷை பெற சௌகரியமாக இருக்குங்கிற பெரியவா. பணம் கொடுத்து வாத்தியார் ஆற்றுக்கு வர வச்சு படிக்கிறது வசதி இருக்கவா பண்ணுவா. வசதி இல்லாதவா ஐயோ வேதம் படிக்க வைக்கணும்னு ஆசை இருக்கிறவாளுக்கு பணம் இல்லை, வாத்தியாருக்கு ஃபீஸ் கொடுக்க முடியலாம், இந்த மாதிரி நாலு பணக்காராக சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் வாத்தியார்களை வரவழைச்சு குழந்தைகளுக்கு ஃப்ரீயாக வேதம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கன்னு அந்த காலத்தில் பெரியவா சொல்லியிருக்கா. இப்போ அதெல்லாம் நடந்துருந்து தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் படிக்கிறதுக்கு தான் குழந்தைகள் கம்மியாக வரும். இது மாதிரி சிறுக சிறுக இப்படி கற்றுக்கிறதுனால மந்திரபாகம் நிறைய மனப்பாடமாக ஆயிடும் குழந்தைகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரயோகத்தில் கூட, அதாவது உபாகர்மா இந்த மாதிரி முதலிய வைதீக கர்மாக்களை தாங்களே செய்து கொண்டு, அதாவது தனக்குத்தானே வைதீக கர்மா உபாகர்மாலாம் இருக்கு இல்லையா. இப்போ ஒரு இது இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்கிறது, ஆவணி அவிட்டம். இப்போ நம்ம போகிறோம், வாத்தியார் தேடிட்டு போகிறோம், அங்கே போய் போட்டோம், நமக்கு ஒன்றும் தெரியாது, அங்கே போகிறோம். நமக்கே இந்த மந்திரங்கள்லாம் தெரிஞ்சால் நாமளே உபாகர்மா ஆற்றுலேயே போட்டுக்கலாங்கிற பெரியவா. அப்படி நம்மளையும் போட்டுண்டு மற்றவர்களுக்கும் இதை வந்து செஞ்சு வைக்கக்கூடிய தேர்ச்சி உண்டாகிவிடும் அந்த குழந்தைகளுக்கு. சைட்லேயும் பிஸ்னஸ்ஸு தெரியுமான்னா, இந்த வேதத்தை மட்டும் கற்றுண்டேன்னு வச்சுக்கோங்க, எத்தனையோ பேர் இப்படி போகிறா. இப்போ ஆஃபீஸுக்கும் போகிறா, லீவு நாளில் வைதீகரத்துக்கும் போகிறா, அப்படி சம்பாதிக்கிற ஆளும் இருக்கா. அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறா பெரியவா. அப்படியாவது வேதம் வளர்க்காதா வளராதா அப்படிங்கிறா. மற்றவர்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு அந்த எக்ஸ்பர்ட் ஆகிடுவேன் நீங்கள் அப்படிங்கிறா. வைதீக சடங்குகளை அவரவர்களே செய்து கொள்ள முடியும் என்றால் தான் எதிர்காலத்தில் புரோகிதர்கள் என்ற ஒரு தொழிற்காரர்கள் இல்லாவிட்டால் கூட சமாளித்துக் கொள்ளும். இப்போ நம்மளுக்கு நாமளே வைதீக சடங்குகள்லாம் கற்றுன்ட்டோன்னா ஒரு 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 வேளை இப்போ இருக்கா பெரியவா எதிர்காலம்னு சொன்னும்போது பெரியவா காலத்தை சொல்கிறா, ஆனால் இப்போவும் வைதிக பிராமணா இருக்கத்தான் இருக்கா. அதை தொழிலாகவே கொண்டு அதையே ப்ரொஃபஷனலாக எடுத்துட்டு பண்ணக்கூடியவா நிறைய பேர் இருக்கா. பெரியவாளுடைய ஒரு முயற்சியினால தான் அதுவும். இப்போது நம்ம இப்போவும் இன்னுமே நம்ம வந்து நம்ம மாற்று குழந்தைகளை வேதத்துக்கு அனுப்பலைன்னா இப்போ இருக்கிற வாத்தியாரெல்லாம் போனப்புறம் அடுத்த சந்ததியினருக்கு எப்படி வேதம் போய் சேரும்? அதுக்கு தான் பிறகு சொல்கிறான், உங்கள் குழந்தைகளை யாராவது அட்லீஸ்ட் ஒரு குழந்தைய வேதத்துக்கு கொடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி சாயங்காலம் வேலை வேதத்தை கற்று வைங்க. இப்போது இந்த ப்ரொஃபஷனல்ஸ், இந்த வைதீக ப்ரொஃபஷனல்ஸே இல்லாமல் போயிட்டானா நமக்கு நாமளே செஞ்சிக்க முடியும் அப்போங்கிறா. யாருமே இந்த ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்து நடத்தலைன்னா, வைதிக பிராமணாலே இல்லைன்னா, நமக்கு நம்ம குழந்தைகளை நம்ம கற்றுக் கொடுத்தோம் இல்லையா, அது தானே தனக்கு எல்லாம் செஞ்சுக்கோம். அதுக்கு தான் பெரியவா சொல்கிறோம். அப்படி நமக்கு நாமளே செஞ்சிக்க முடியும். ஒருவேளை இந்த ப்ரொஃபஷனல்ஸ் இல்லாமல் போயிட்டான்னா, ஒரு காலத்தில் ப்ரொஃபஷனல்ஸே இல்லை, இது ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்து செய்யக்கூடியவாளே இல்லை, சைடாக தான் படிச்சுக்கிறான்னா அவள் சைடாக படித்து அவாத்து காரியங்களை அவள் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறா.
புரோகிதம் செய்வதே ஜீவனோபாயம், அதாவது தன்னுடைய சாப்பாடுக்கே அதான் அப்படின்னு வருங்காலத்தில் யாராவது பிள்ளைகளை விட்டு வைப்பார்களா என்கிற கேட்கிற நிலை வந்துவிட்டால் யாராவது போய் இதையே வந்து ஃபுல் டைமாக எடுத்துப்பாளா அப்படின்னு கேட்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த ஏற்பாடு அவசியமாகுதுங்கிற. அப்படி இந்த ஃபுல் டைமாக ஒருத்தர் கூட எடுத்துக்கல. இப்போவுமே சொல்கிறேன், இந்த சந்ததியினர் யாருமே ஒருத்தருமே இதை ஃபுல் டைமாக எடுத்துக்கலாம். வேத பாடசாலையில் போய் குழந்தைகள் சேர்க்குறா, இப்போவும் படிக்கிறது குழந்தைகள் பார்க்குறோம் நம்ம. ஆனால் அந்த குழந்தைகளும் கம்மி ஆயிடுத்துனா இல்லையா? அந்த பாடசாலையில் குழந்தைகள் வேணும் வேணும்னு எத்தனையோ பேர் கேட்குறான். பாடசாலையில் காலியாக தான் இருக்குது, வாங்கோ குழந்தைகள் இருந்தால் அனுப்புங்க, ஃப்ரீயாக சொல்லித்தரோம் தான் சொல்ல நிறையா பாடசாலையில். அதனால் இது ஒரு காலத்தில் அப்படியே நின்று போயிடுத்துனா அதுக்காக தான் இந்த ஏற்பாடு அவசியம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் குழந்தைகளை கற்றுக் கொடுத்துருங்க இதுங்கிறான். இப்படியாக வேத சப்தங்கள் லோகத்தில் என்றும் நிலைத்திருக்கும்படியாக செய்வதில் எல்லோரும் ஒரு மனப்பூர்வமாக இதயபூர்வமாக ஒரு முனைந்து நின்று இந்த காரியத்தில் இறங்க வேண்டும்ங்கிறான். லோகக்ஷேமத்துக்காக தான் இது. உங்காத்து காரியம் நன்னா ஆகணும் உங்காத்துல அப்படின்னு இல்லை. இந்த குழந்தைகள் சொல்லி கொடுத்தா பிற்காலத்து அந்த குழந்தைகள் வீட்லையாவது வேதம் ஓதும், தன் கத்துண்ட வேதத்தை அவ சொல்லுவா ஆற்றுல உட்காந்து, அது வெளியில கேட்கும். அந்த சப்தம் இந்த லோகத்துல கேட்டுட்டே இருக்கணும். அப்பதான் லோகக்ஷேமமா இருக்கும். இந்த லோகக்ஷேமத்துக்காகவாவது இந்த காரியத்தை நாம மனப்பூர்வமாக நின்று இறங்கி நின்று இந்த வேலையை செய்யணுங்கிற அப்படி இந்த ஃப்யூச்சர் ஜென்ரேஷனை வேதம் கற்றுக் கொடுக்கணும். இல்லைன்னா வேதம் அழிஞ்சு போயிடுங்கிற அப்படி. ஒவ்வொரு ஒரு வாட்டி இப்படி பெரியவா சொன்னதுனால தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வேதத்தில் குழந்தையை விட்டு விட்டு இப்போ வேத பிராமணாலாம் இருக்கா நமக்கு ஆத்துக்காரியங்கள்லாம் பண்ணி வைக்கிறதுக்கு. இப்படி அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி கொடுத்துன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்கு நீங்களே கத்துன்றுங்கோ, எதுக்கும் சேஃபர் சைடுங்கிற பெரியவா. பிராமணாலே இல்லாமல் வேத பிராமணாலே இல்லாமல் போயிட மாட்டா. இருந்தாலும் சொல்ல முடியாது இல்லை, 2050 இந்த நாடு எப்படி இருக்கும்னு நமக்கு என்ன தெரியும், லோகம் எப்படி இருக்கும்னு தெரியும். இந்த மாதிரி ஒரு கலியுகத்தில் பெரியவா மாதிரி ஒரு மகான்கள் தோன்றினால்தான் இந்த அளவுக்காவது நம்மளாம் நல்லபடியாக நம்ம நாட்டில் நம்மளாம் இருந்துட்டு வரோம். வசதியாக இருக்கும், வேண்டு நேரத்துக்கு பிராமணா வரா நமக்கு பண்ணி வைக்கிறா. அதெல்லாம் பெரியவா வந்து ஏற்படுத்தி வைத்த ஒரு ஏற்பாடு தான் அதெல்லாம். அந்த ஏற்பாடை நம்ம எப்பொழுதும் விடாமல் நம்ம அதை கடைபிடிச்சுட்டே இருக்கணுங்கிறா பெரியவா. இது இப்போதுள்ள ஜன சமூகம் முழுவதற்கும் பிராமண ஜாதிக்கு மட்டும் நான் சொல்லலை இதேங்கிறா. பிராமண ஜாதி நன்னா இருக்கணும்னு நான் சொல்லலை, ஃபுல் ஜன சமூகத்துக்கும் சமஸ்த லோகமும் உள்ள அத்தனை கோடி ஜீவராசிகளுக்கும் க்ஷேமம் உண்டாவதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமைங்கிற இந்த பிராமணர்கள் செய்ய வேண்டிய கடமையை அவா சமூகத்தார் மட்டும் நன்னா இருப்பான்னு சொல்ல வரல, லோகமே நன்னா இருக்கும், ஒரு ஒரு ஜீவனும் நன்னா இருக்கும். இந்த வேதம் மந்திரங்கள் வெளியில சப்தங்கள் கேட்க வேண்டும், யாக யஜ்யங்கள் நடக்க வேண்டும், நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடக்கணும் லோகத்துலன்னா இந்த வேதம் தழைச்சிருக்க வேண்டும்ங்கிறா பெரிய.
இதனால லோகமே நன்னா இருக்கும். இந்த பிராமண ஜாதிக்காக மட்டும் நான் சொல்லலை இதுங்கிறா. அவள் அந்த பிராமண ஜாதி இருந்து அது வேதம் ஓதினாதான், அதில் இருக்கிற ஆண்கள் வேதம் ஓதினால்தான் இந்த சமூகம் நன்னா இருக்கும் அப்படிங்கிறான். தெய்வத்தால் விதிக்கப்பட்ட கடமை இது. நீங்கள் இதை கடமையாக செஞ்சு ஒரு டியூட்டியாக எடுத்து செய்யணும். பகவான் நமக்கு விதிக்கப்பட்ட கடமை இது, பகவான் நமக்கு கொடுத்த கடமை இதுங்கிற. அது தெய்வீகமான ஒரு டிவைன் டியூட்டி, அது நீங்கள் செஞ்சுதான் ஆக வேண்டும்ங்கிற. அப்படி இந்த மாதிரி பெரியவா சொல்கிறான். அடுத்த சாப்டரில் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அடுத்த சாப்டரில் மிச்சத்தை நம்ம பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷ.